டிரான், ஹரின் கடும் மோதல். ஜனாதிபதித் தேர்தலில் யார் வென்றாலும் 40% தான்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
டிரான், ஹரின் கடும் மோதல். ஊடகங்களின் பங்கு நான்காவது அரசாங்கமாகும். அல்லது அது கண்காணிப்பு நாயின் வேலை என்றும் கோட்பாடு கற்பிக்கிறது. ஆனால் அந்த வேலையை ஊடகங்கள் செய்கிறதா என்பது கேள்விக்குறிதான். இப்போது நம் நாட்டு ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் எந்த விடயத்தை பற்றியும் ஓரிரு நாட்கள்தான் நம் நாட்டு ஊடகங்கள் இழுத்துக்கொண்டு ஓடுகின்றன. அதிகபட்சம் ஒரு வாரம்தான். காரணம், ஒரு விடயம் போனால் இன்னொரு ஹொட் ஹொட் விடயம் கிடைத்து விடுகிறது. அப்போது அந்த பழைய விடயம் தானாக மறைந்து விடுகிறது. புதிய விடயங்களை எடுத்துக்கொண்டுதான் ஓடுகின்றன. இப்போதைக்கு மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் பற்றிய எல்லா பேச்சுக்களும் முடிந்துவிட்டன. தற்போது ஆன் அரைவல் விசா பற்றிய பேச்சுதான் எங்கும் காணப்படுகிறது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த மே 1ஆம் திகதியன்று சூடான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் நடைமுறையில் மே 1ஆம் திகதி மாலை ஏற்பட்ட சிக்கல் நிலையே இதற்கு காரணம். அப்போது இலங்கை பயணி ஒருவர் கத்தி கூப்பாடு போட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. அந்நாட்களில் இந்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் டிரான் அலஸ் சிங்கப்பூரில் உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனையில் இருந்தார். அந்நாட்களில் இலங்கையின் பிரபல ஊடக உரிமையாளர் ஒருவரும் அந்த வைத்தியசாலையில் இருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மாத்திரமன்றி சஜித்தின் சிரேஷ்ட ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகா டிரானின் நலன் விசாரிக்கச் சென்றுள்ளார். அந்த கதைகள் எதுவாயினும் எதிர்க்கட்சியினர் மட்டுமன்றி அரசாங்கத்திலிருக்கும் அமைச்சர்கள், எம்பிக்களும் இந்த விசா பிரச்சினையால் குழம்பி போய்தான் இருக்கிறார்கள். அதனால் கடந்த சில நாட்களாகவே இந்த பிரச்சினை பெரும் பிரச்சினையாக மாறியிருக்கிறது. எனக்கு தெரியாது என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரீன் தெரிவித்திருந்த கருத்தால் இந்த பிரச்சினை மேலும் பற்றி எரியத் தொடங்கியது. VFS நிறுவனம் நாம் கொண்டு வந்தது அல்ல, அது எனக்கு கீழ் செயற்படும் நிறுவனமும் அல்ல, அது பற்றி எனக்கு தெரியாது. அது பற்றி அமைச்சர் டிரான் அலசிடம் கேளுங்கள். 67 நாடுகளுக்கு விசா ஃப்ரீ செய்து கொடுக்குமாறுதான் நான் கேட்டிருந்தேன். விசாவுக்கான கொடுப்பனவை பெற நாங்கள் விரும்பவில்லை என்று தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஹரீன் பதிலளித்துள்ளார். அமைச்சர் ஹரீனின் அந்த கதையை கேட்டதும் அமைச்சர் டிரான் கவலையடைந்துள்ளார். அமைச்சரவை யோசனை பத்திரங்கள் அனைத்து அமைச்சர்களுக்கும் வழங்கப்படும். யாருக்கும் கொடுக்கவில்லை என்று கூற முடியாது. VFS பற்றி அமைச்சரவையில் 2 முறை பேசப்பட்டது. அது பற்றி சுற்றுலாத்துறை அமைச்சர் அறிந்திருக்காமல் இருக்கலாம்.
சுற்றுலாத்துறை அமைச்சு பற்றி என்னால் ஊடக சந்திப்பு நடத்த முடியாது. தாங்கள் செய்வதை சரியாகச் செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று டிரான் தெரிவித்திருந்தார். விசா ஃப்ரீ வழங்கப்படுவது தொடர்பில் கண்டறிவதற்காக அரசாங்கத்தால் விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டது. இது தொடர்பில் டுவிட்டர் கணக்கில் பதிவொன்றை இட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசா வழங்குவது தொடர்பில் குறித்த குழுவின் ஊடாக கண்டறிவதற்கு முன்னர் VFS global நிறுவனத்துக்கு டெண்டர் வழங்கியதன் பின்னணியில் உள்ள ஊழல் மோசடிகள் பற்றி கண்டறிவது அவசியம் என்று குறிப்பிட்டிருந்தார். கட்டுநாயக்க விசா சம்பவம் மறைமுக கொடுக்கல் வாங்கலா? தேர்தலுக்கு பணம் தேடும் வழிமுறையா? 15 பில்லியனை பெற்றுக் கொள்வதற்காக 12 வருடங்களுக்கு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த பணத்தில் இன்னுமொரு விமான நிலையத்தை அமைக்கலாம். இதுதான் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியின் புதிய வடிவம் என்று சஜித்தின் புதிய பொருளாதார வல்லுநராக நியமிக்கப்பட்டுள்ள பேராசிரியர் நாலக்க கொடஹேவா குறிப்பிட்டுள்ளார். VFSTயின் வெப்பம் திங்களன்று அமைச்சரவையால் உணரப்பட்டது. $75 விசா கட்டணத்தை $50 குறைக்க அமைச்சரவை தீர்மானித்தது. விசா வழங்குவதற்கான முழு பொறுப்பும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடையது என வலியுறுத்தி கடந்த 6ஆம் திகதி மாலை ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து அறிவிப்பு வெளியானது. எவ்வாறாயினும் நாட்டுக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு விசா வழங்கலாமா வேண்டாமா என்பதை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களமே முடிவு செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறுகிறது. சிங்கப்பூர் சென்ற அமைச்சர் டிரான் ஞாயிற்றுக்கிழமை காலை இலங்கை வந்திருந்தார். அவர் வந்த நேரத்தில் இருந்து டிரானின் ரொஸ்மிட் பிளேஸ் அலுவலகத்துக்கு அமைச்சு அதிகாரிகளை அழைத்து அன்று இரவு வெகுநேரம் வரையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். திங்கட்கிழமை காலை ஊடக சந்திப்பை நடத்துவதற்கான தயார்படுத்தல்களும் முன்னெடுக்கப்பட்டன. ஆன் அரைவல் விசா தொடர்பான சர்ச்சைக்குரிய சூழ்நிலை குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் திங்கட்கிழமை காலை விசேட செய்தியாளர் மாநாட்டை அழைத்து நீண்ட விளக்கமளித்தார். திங்கட்கிழமை அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பாதிக்கும் அனைத்து காரணங்களையும் டிரான் இதன்போது கூறினார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் திடீரென ஹிட் அடித்தது டிரானின் விளக்கமல்ல. அந்த ஊடகச் சந்திப்பை நேரலையில் பாரித்துக் கொண்டு டிரானிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை கொடுத்து ஊடகச் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த ஊடகவியலாளரை இயக்கிய அமைச்சர் யாரென்பதுதான் அங்கு ஹிட்டானது. இதற்கிடையில் ஹரீனின் ராஜினாமா கடிதம் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது. ஆனால் அது ஃபேக் கடிதம் என்று ஹரீன் அறிவித்திருந்தார். இலங்கையில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள ஆன் அரைவல் விசா விண்ணப்ப முறை குறித்து கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் இது தொடர்பாக 7 முக்கிய கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஹரினுக்கும் இந்த விஷயம் தெரியுமா என்று டிரானிடம் சஜித் கேட்டார். இந்த விவகாரத்தில் தனக்கு சம்பந்தம் இல்லை என்று கூறும் சுற்றுலாத்துறை அமைச்சர் எப்போதாவது VFS அதிகாரிகளுடன் உரையாடி இருக்கிறாரா என்றும் டிரானிடம் சஜித் கேட்கிறார். அந்த கதைகளோடு டிரானுக்கும் ஹரினுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டதாக செய்திகள் பரவ ஆரம்பித்தன. திங்கட்கிழமை அமைச்சரவையில் இருவரும் சண்டையிட்டுக் கொள்வார்கள், ஹரீன் ராஜினாமா செய்வார் என்று எதிர்க்கட்சி சார்பு ஊடகங்கள் பார்த்துக் கொண்டிருந்தாலும் முற்றிலும் மாறுபட்ட சம்பவம் ஒன்றே நடந்துள்ளது. திங்கட்கிழமையன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் டிரானும் ஹரினும் அருகருகே அமர்ந்தனர்.
மற்ற அமைச்சரவை அமைச்சர்களிடம் விசா விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது இருவரும் ஒரே கருத்தில்தான் இருந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குழு ஒன்றும் அங்கு வந்துள்ளது. அமைச்சரவை கூட்டத்துக்கிடையில் இருவரும் வேறு அறைக்குச் சென்று கலந்துரையாடிவிட்டு தோளில் கை போட்டு கொண்டு வந்துள்ளனர். இரண்டு அமைச்சர்களும் அடித்துக் கொள்வார்கள் என்று காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவில்லை. அமைச்சரவை முடிவும் வந்தது. இந்த நாடகத்துக்கிடையில் அடுத்த நாள் காலையிலேயே மீடியாக்களுக்கு ஒரு புதிய பாய்ட் ஒன்று கிடைத்தது. துபாய் போலீசாரால் கைது செய்யப்பட்ட முன்னணி பாதாள உலக கோஷ்டியின் தலைவரும் போதைப்பொருள் வியாபாரியுமாக கருதப்படும் மன்னார் ரமேஷ் நேற்று முன்தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அதுவும் டிரானின் வேலைதான். அதனால் இப்போது அது பற்றி பேசத் தொடங்குவார்கள். மற்ற பிரச்சனைகள் மழுங்கடிக்கப்படும். மக்கள் இவற்றை பார்த்துவிட்டு படுத்து தூங்குவார்கள். ஆனால் மக்களின் அன்றாட பிரச்சனைகள் அப்படியே இருக்கும். ஆனால் இந்த வேலைகளால் சும்மா இருந்து கிரெடிட் போட்டுக் கொள்பவர்கள் வேறு தரப்பினரே. அதனால் ஏதாவது செய்யும் போது மாட்டிக்கொள்ளாமல் செய்ய தெரிய வேண்டும். இல்லாவிட்டால் நல்லதை செய்தாலும் கெட்ட பெயர்தான் வந்து சேரும். ஜனாதிபதி தேர்தலில் யார் வென்றாலும் 40% தான். கடந்த 4ஆம் திகதியன்று ஜனாதிபதிக்கும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின்படி அரசாங்கத்திற்கு தேவையான சில சட்டமூலங்கள் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தலை நடத்துவது குறித்த பேச்சு மீண்டும் எழுந்துள்ளது. பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அமைச்சர் பசில் கூறினார் என்று மொட்டு கட்சியில் உள்ள ஜனாதிபதி கனவிலிருக்கும் வேட்பாளர் ஒருவர் பல வர்த்தக சமூக தலைவர்களிடம் தெரிவித்தார். இந்த வார நாடாளுமன்ற கூட்டங்களுக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா என்ற முழு உஷார் நிலையில் இருக்கிறார் ஐமசவின் பிக் போஸ். 6ஆம் திகதி நடைபெற்ற பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் ஊடகச் சந்திப்பின் போதும் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. நாடாளுமன்றம் எதிர்வரும் 15ஆம் திகதி கலைக்கப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. அது உண்மையா என்று ஊடகவியலாளர் ஒருவர் உதய கம்மன்பிலவிடம் கேட்டுள்ளார். மே 15ஆம் திகதிக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைக்குமாறு மொட்டு தலைவர்கள் ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அரசாங்கம் பாரிய தோல்வியை சந்திக்கும். அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது மொட்டு எம்பிக்கள் வீட்டுக்கு செல்வர் என்று பெசில் தரப்புக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த விரும்புகிறார்கள் என்று கம்மன்பில பதிலளித்துள்ளார். அத்துடன் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை பெற முடியாது. வெற்றி பெறும் வேட்பாளர் கூட 35 முதல் 40% வரம்பில்தான் இருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தினால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிக்கு அதிக அதிகாரம் கிடைக்கும்.
மேலும் முதலில் பாராளுமன்ற வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாததால் ஸ்திரமற்ற நாடாளுமன்றம் உருவாகும். அத்துடன் எமது அரசியலமைப்பின் பிரகாரம் 2.5 வருடங்கள் நிறைவடையும் வரை பாராளுமன்றத்தை கலைக்க முடியாது. அது நடந்தால் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஜனாதிபதி பதவிக்காலத்தின் 50% வரை சும்மா உட்கார வேண்டியிருக்கும். இன்னும் சொல்ல போனால் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் அரசாங்கம் 2.5 வருடங்கள் மூடும் பிரேரணையை கொண்டு வந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முன்கூட்டியே நடைபெறுவது மொட்டு கட்சிக்கு சாதகமாக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலை முன்கூட்டியே நடத்துவது நாட்டுக்கு நன்மை பயக்கும். அதனால்தான் மொட்டுக்கு நல்லதைச் செய்யாமல் நாட்டுக்கு நல்லதைச் செய்யுமாறு ஜனாதிபதியிடம் கேட்கின்றோம் என்று ஜனாதிபதியிடம் கம்மன்பில கோரினார். விஷயம் என்னவெனில், ஜனாதிபதி விக்ரமசிங்க 4ஆம் திகதியன்று பெசிலை சந்தித்த போது முன்னதாக பொதுத் தேர்தலை நடத்தினால் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்றும் பெரும்பான்மையின்றிய பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு நாடு அராஜகமாகும் என்றும் கூறியிருந்தார். கம்மன்பிலவும் இதே கதையைத்தான் சொல்கிறார்கள். அந்த கதைகள் எதுவாக இருந்தாலும் அடுத்த ஜனாதிபதி யார் என்று செய்தியாளர் கேட்டபோது பதிலளித்த கம்மன்பில, அவர் யாராக இருந்தாலும் தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர் அல்ல. இப்போது இந்த புஃபே மேசையில் 3 உணவுகள் மட்டுமே உள்ளன. அவை ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் கெட்டுப்போன வயிற்று வலி ஏற்படக்கூடிய உணவாகத்தான் இருக்கின்றன. இந்த மாதத்திற்குள் இந்த புஃபேவில் புதிய உணவுகள் சேர்க்கப்படும். அதன் பிறகு மக்களின் வாயில் எச்சில் ஊற வாய்ப்புள்ளது என்றார். அவருடைய அந்த பதில் உத்தரக கட்சியின் மூலம் அவர்கள் முன்மொழியப் போகும் தேசப்பற்றுள்ள வேட்பாளர் பற்றிய குறிப்பைத்தான் கூறினாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. உண்மையில் அந்த தேசப்பற்றுள்ள வேட்பாளர் யார்? அவர் திலீப் ஜெயவீரவாக இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று பலரும் கூறி வருகின்றனர். ஏனெனில் ராஜபக்ஷவை போலவே விமல் தரப்பும் சுறாக்களை தேடுகிறது. அதாவது பிரச்சாரத்திற்கு கோடீஸ்வரர்களை தேட வேண்டிய நேரம் இது. இன்னும் ஓரிரு வாரங்களில் அந்த தூண்டிலில் யார் வீழ்வார்கள் என்று தெரிந்துவிடும். ஆனால் இந்த நாட்டில் இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் நடக்குமா என்பதை நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டும்.